நட்பு தினம் எந்தெந்த தேதிகளில் கொண்டாடப்படுகிறது? நட்பை போற்றும் தினமான நண்பர்கள் தினம் இந்தியா மட்டுமல்லாமல் உலகின் பல நாடுகளில் கொண்டாடப்படுகிறது. ஆண் பெண் நண்பர்கள் உட்பல பலர் இந்நாளில் ஷாப்பிங்மால், பார்க், பீச் உள்ளிட்ட பொது இடங்களில் நட்பை கொண்டாடுவர். இதன் வரலாறு குறித்து தெரிந்து கொள்ளலாமா? இந்தியாவில் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் முதல் ஞாயிற்றுக்கிழமை நண்பர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. வங்கதேசம், மலேசியா, ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட நாடுகளும் வரும் ஞாயிறு அன்று நண்பர்கள் தினத்தை கொண்டாடுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டாம் ஆண்டு வேர்ல்டு ஃப்ரெண்ட்ஷிப் குருசேட் அமைப்பு முதன் முதலில் நண்பர்கள் தினத்தை உருவாக்கியது. கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தேழு அன்று ஐநா சபையின் ஜெனரல் அசெம்பிளி ஜூலை முப்பதாம் தேதியை நண்பர்கள் தினமாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. ஓஹியோவில் ஆண்டுதோறும் ஏப்ரல் எட்டாம் தேதி நண்பர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. இதேபோல ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு ஆண்டில் நண்பர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. அர்ஜென்டினா ஜூலை இருபது, பொலிவியா ஜூலை இருபத்தி மூன்று, பிரேசில் ஜூலை இருபது, மார்சின் இரண்டாம் சனி, ஈக்வடார் ஜூலை பதினான்கு, எஸ்டோனியா ஜூலை பதினான்கு, பின்லாந்து ஜூலை முப்பது, மலேசியா ஆகஸ்ட் முதல் ஞாயிறு, மெக்சிகோ ஜூலை பதினான்கு, பாகிஸ்தான் ஜூலை பத்தொன்பது, ஸ்பெயின் ஜூலை இருபது, உருகுவே ஜூலை இருபது, யுனைடெட் ஸ்டேட்ஸ் பிப்ரவரி பதினைந்து, வெனிசுலா ஜூலை பதினான்கு. உலக நண்பர்கள் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரலாறும் முக்கியத்துவமும். நண்பன்னாலே நல்லவன்தானே சார்! உலகின் உன்னதமான உறவுகளில் முதன்மையான ஒன்றாக பார்க்கப்படுவது நட்பு. எந்தவித இரத்த சொந்தமோ அல்லது எந்தவிதமான நேரடி தொடர்புகளோ கூட இல்லாமல் எங்கிருந்தோ வந்த ஒருவரை கூட நமக்கானவர் என்று ஏற்றுக்கொள்ள வைப்பதே நட்பு. மொழி, மதம், இனம் என எந்த வேற்றுமையும் பார்க்காமல் யதார்த்தமாக சந்தித்து கூட இறுதி வரை தொடரும் நட்புகளை கூட பார்த்திருப்போம். அப்படி வரலாற்றில் Che Guevara, Fidel Castro, Karl Marx, Frederick Engels, Velu Nachiyar, Kuyili என எத்தனையோ நட்புகளை உதாரணங்களாக சொல்லலாம். அந்த உன்னதமான நட்பை அங்கீகரிக்கும் பாராட்டும் விதமாகவே ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி நண்பர்கள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த தினத்தில் நமது நண்பர்களுடன் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வது, அவர்களோடு உபசரித்தல் நிகழ்வுகளில் கலந்து கொள்வது, அவர்களோடு உங்கள் அன்பை வெளிப்படுத்தும் விதமாக நடந்து கொள்வது போன்ற விஷயங்களை செய்வது வழக்கம். நண்பர்கள் தின வரலாறு. முதன் முதலாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஹால்மார்க் தான் நண்பர்கள் தினத்தை அறிமுகப்படுத்தியதாக கூறப்படுகிறது.
ஹால்மார்க் கார்டுகள் வழியாக நண்பர்கள் தின வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ளும் விதமாக அந்த தினத்தை முதலில் கொண்டாட ஆரம்பித்தனர். பின்னர் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் சார்பில் சர்வதேச நண்பர்கள் தினமாக ஆகஸ்ட் ஆறு முடிவு செய்யப்பட்டு பன்முகத்தன்மை கொண்ட மக்கள் மத்தியில் அமைதி மற்றும் நட்புணர்வை ஊக்குவிக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. அதை மையமாக வைத்தே ஆண்டுதோறும் பல்வேறு நாடுகளில் கொண்டாடப்பட்டு வருகிறது. நண்பர்கள் தின வாழ்த்துக்கள். நண்பர்களைப் பொறுத்தவரை நமது இன்ப துன்பங்களில் பங்கு கொள்வது துவங்கி நம் வாழ்வியல் வளர்ச்சிக்கும் அவர்களே உந்துகோலாக இருப்பார்கள். அதற்காகவே நம் நண்பர்களை தேர்வு செய்யும் போது சரியானவர்களாக தேர்வு செய்ய வேண்டும். அப்படி கிடைக்கும் நண்பர்களுக்கு இந்த ஒரு நாளில் மட்டுமல்லாது வருடத்தின் ஒவ்வொரு நாளும் கொண்டாட்டமான திருவிழா போன்ற நாள்தான். எனவே இந்த நாளில் உங்களது நண்பர்களை மகிழ்விக்கும் விதமாக அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவியுங்கள். உங்களின் அப்பழுக்கற்ற அன்பை அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.